ஹாய், ஹலோ, வாங்க வணக்கம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஹாய் தேவா செல்லக்குட்டீஸ், வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம் அக்கா. வணக்கம் வணக்கம் தேவா, வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம் தேவா செல்லக்குட்டீஸ். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட் நம்மளுடைய தேவா, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க அக்கா. நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு தக்காளி சாதம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க தேவா. எப்படி இன்னைக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நம்மளுடைய லைவ்ல வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட் எப்படி பண்ணீங்க சொல்லுங்க. ஹாய் வணக்கம் வாங்க. தேவா என்ன சாப்பிட்டீங்க? லைவ் பார்த்துட்ருக்க அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க பேசலாம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஹாய் வணக்கம் வாங்க. நாச்சியம்மாள் சுகம் வணக்கம் வாங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க அப்படிங்களா? மிக்க நன்றி மிக்க நன்றி. இனிய இரவு வணக்கம் வாங்க நாச்சியம்மாள் சகோ. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. என்ன இன்னைக்கு சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணிட்டு லைவுக்கு வாங்க நாச்சியம்மாள் சகோ. தேவா குட்டீஸ், நேற்று நான் ஒரு விடுகதை கேட்டேன், பார்க்காமலே போயிட்டீங்களா போயிட்டீங்களா லைவ் முடிச்சுட்டு? அப்படியா, நான் பார்க்கலையேப்பா. மறுபடியும் இன்னைக்கு சொல்லுங்க, கண்டிப்பா அதுக்கான பதில் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அக்கா. சாரி சாரி சாரிப்பா சாரி.
நாங்கள் பார்த்துருந்தா கண்டிப்பாக கமெண்ட் படிச்சிருக்கோம். நாங்கள் வந்து லைவ் முடிச்சதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து அந்த கமெண்ட் வந்து காமிச்சிருக்கோம். அதனால தான் வந்து நாங்கள் பார்க்கல. சாரிப்பா. மறுபடியும் அந்த கமெண்ட் வந்து சொல்லுங்கள், கண்டிப்பாக அதுக்கான பதில்.
இது தமிழ்னா
எப்போ
லைவ்
நான் எதுவும் இல்லையே.
கேமரா கேட்ச்.
சொல்லுங்க தேவா, சொல்லுங்க. நேற்று வந்து சரியாக கவனிக்கல, அதனால் உங்களோட விடுகதை வந்து படிக்க முடியல. கண்டிப்பாக இன்றைக்கி வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த விடுகதை வந்து நம்ம படித்து சொல்லலாம். அதுக்கான ஆன்சரும் சொல்கிறோம். சொல்லுங்கள். நாச்சிமால் சகோ இடத்தை மாற்ற மாட்டீங்களா? இல்லை, மாற்ற மாட்டேன். ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்து நம்மளுடைய நடை, இது நடை ஹால்.
ஹால்.
இங்கே தான் வந்து ஃபோனுக்கும் வந்து டவர் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெளிச்சமும் வந்து ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். மற்றபடி ரூம்லலாம் வந்து அவ்வளோ வெளிச்சம் வந்து பத்தாது, டவருமே வந்து கிடைக்காது லைவ் போடுறதுக்கு. ஜகீர் ஜகீர் ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க, வணக்கம். இனி இரவு வணக்கம். ஜஹீர் வணக்கம். எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா சொல்லுங்கள். இனி இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஹாய் வணக்கம். வாங்க பார்த்திபன் மான்விழி சகோ வணக்கம். ஐந்தாவது லைக் பார்த்திபன் திருப்பூர். மிக்க நன்றி, மிக்க நன்றி. வாங்க வணக்கம் பார்த்திபன் சகோ. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. பொங்கலுக்கு ஊருக்கு எப்போ போகிறீங்கன்னு கேட்டேன் சகோ, சொல்லவே இல்லை. நீங்கள் ஆன்சர் பண்ணல. எப்போ ஊருக்கு கிளம்புறீங்க சொல்லுங்கள். தேனிக்கு.
யார்?
பார்த்திபன் பார்த்திபன் சகோ தேனி தானே அவங்க?
தேனியா?
ம்,
இன்னும் அவங்க திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கிற மான்விழி சகோ ஈரோட்டில் வேலை செய்கிறாங்க.
திருவண்ணாமலை பார்த்திபன் மான்விழி சகோ. அவர் திருப்பூரில் வேலை செய்கிறாரு.
ம் சரி, திருப்பூரில் வேலை செய்கிறாரு.
திருப்பூர்.
இங்கே திருவண்ணாமலை மாவட்டம் தான் பக்கத்தில் செங்கல்ல ஒரு கேளு.
திருவண்ணாமலை மாவட்டமா? பார்த்திபன் சகோ எந்த ஊர் சொல்லுங்க, சொந்த ஊர்? அவர் திருவண்ணாமலை, சாரி திருவண்ணாமலை மாவட்டம் சொல்கிறாரு.
உங்களுக்கு திங்கட்கிழமை.
விடுகதை ஒருத்தர் கேட்டாரு அக்கா. ப்ரோவை ஆளே காணும். இதோ இருக்கார், இதோ இருக்கார். கண்டிப்பாக நீங்கள் விடுகதை சொன்னோன்னே வந்துடுவார். பக்கத்தில் தான் இருக்காரு. நீங்கள் விடுகதையை மட்டும் சொல்லுங்கள். பொங்கலுக்கு திங்கக்கிழமை. சரி சொல்லுங்கள் பார்த்திபன் சகோ, நீங்கள் எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். சொந்த ஊர் என்ன ஊருன்னு சொல்லுங்கள். ஆமாம், சூப்பர் சூப்பருங்க, சூப்பர்மா. ஹலோ ஹலோ இவ் நான் லைக் போட்டேன்.
சண்டை கட்டிக்காதீங்க. நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை.
மிக்க நன்றி. சூப்பர்மா சூப்பர்மா. வாங்க வணக்கம். சண்டை காட்டிக்காதீங்க. நான் கிருஷ்ண சண்டை கட்டிக்காதீங்க.
ச- ச- சண்டை கட்டிக்காதீங்க. நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை.
நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் முத்தங்கரை.
ம்.
சாரி, மன்னிச்சிடுங்க.
அதான் சங்கத்துக்கு பக்கத்துல தான் சொல்லியிருந்தாங்க.
ம் சஜன் ப்ரோ ஹாய், வணக்கம் வணக்கம்.
என்ன சொன்னாங்க?
வாங்க சஜன் ப்ரோ, வணக்கம். எல்லாமே மிக்க நன்றி. வாங்க. இன்னைக்கு டொமேட்டோ ரைஸ்.
டியூஷன்
என்ன ஊர்? நாங்கள் வந்து விழுப்புரம் விழுப்புரம் விழுப்புரம். டியூஷன் முடிந்து விட்டதா சிஸ்டர்? ம் முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு. குழந்தைகள் தூங்கி விட்டார்கள் சிஸ்டர்? எல்லாருமே வந்து தூங்கிட்டாங்க. ப்ரோ எங்கே காணவில்லை? ப்ரோ வந்து இங்கே தான் இருக்காரு. சஜன் ப்ரோ
அவரை தேடி
டவர் வந்து ஆ டவர் தேடிட்டு இருக்காரு. கண்டிப்பாக வருவார். நாச்சியம்மாள் சகோ, டவர் சாரி டவர் வராத வராதா? அப்போது எந்த ஊர் நீங்கள்? நாங்கள் வந்து விழுப்புரம் மாவட்டம் முகையூர் என்ற ஒரு கிராமம். முகையூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம். விடுகதை அண்ணாவை சொல்ல சொல்லுங்க. ஏங்க விடுகதை தெரியுமாங்க?
ம்.
நம்ம தேவா கேட்குறாரு.
விடுகதையா?
ம் அண்ணாவை சொல்ல சொல்கிறாரு, நீங்கள் சொல்லுங்க. அவருக்கு ஆன்சர் பண்ணுறாராம் பாருங்க தேவா.
டவர் கிடைக்க மாட்டேங்குது.
நான் கண்டுபிடிக்கிறேன் அக்கா. தேவா கண்டுபிடிக்கிறாரா? நீங்கள் விடுகதை சீக்கிரமாக வந்து பாருங்க சொல்கிறதுக்கு. எந்த வில்லேஜ்? முகையூர் தெரியுங்களா? நாச்சியம்மாள் சகோ.
அவர் எந்த ஊர் சொன்னார்?
யாரு தெரியல.
ராசியப்பன்.
நாச்சியம்மாள் தெரிலங்க எந்த ஊர் சொன்னாருன்னு ஞாபகம் இல்லையே.
ம்.
கண்ணும் கண்ணும் வருது வருது விடுகதை.
டவர் கிடைக்கும்.
தேவா செல்லக்குட்டீஸ்க்காக ஒரு விடுகதை வருது. தேவா ஆன்சர் பண்ண ரெடியாக இருங்க. ஹா ஹலோ, வாங்க வணக்கம். வாங்க பேசலாம். நாச்சியம்மாள் சகோ சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஒன்பது முப்பத்தேழு வந்துருச்சு மணி டைம்.
இவன் வயலுக்கு இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும் அவன் யார்?
அங்கே எழுதி தான் அனுப்புங்களா? இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும் இவன் யார்?
ஏழு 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 ம். எழுதி அனுப்புங்க.
S S S S S. சகோதரி வாங்க பேசலாம்.
இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும் இவன் யார்?
நீங்க தான் சொல்லுங்க, வாங்க பழகலாம். மிக்க நன்றி சகோ. வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம் சகோ.
இது மேலே இவன் வையகமே நடுங்கும் இவன் யார்?
எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்க சகோ. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா சொல்லுங்க சகோ. ஆமாம் அக்கா, கண்டிப்பாக கண்டிப்பாக அது வருது. வா விஷ்ணு ப்ரோ வந்திருக்காரு.
ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அக்கா? என்ன அக்கா இன்று இரவு டின்னர்? அண்ணா நல்லா இருக்காரா? அக்கா தம்பிங்க எப்படி இருக்காங்க அக்கா? எல்லாருமே வந்து நல்லா இருக்காங்க. விஷ்ணு ப்ரோ எல்லாம் நல்லா இருக்காங்க. எல்லாரும் சாப்பிட்டாச்சு. மூணு தம்பி வந்து தூங்கிட்டாங்க. நம்ம சேகர் ப்ரோ வந்து இங்கே தான் பக்கத்தில் இருக்காரு. அவருடைய கமெண்ட் தான் வந்திருக்கு பாருங்க. கொஷின் நீங்கள் சொல்லுங்கள். விஷ்ணு ப்ரோ நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்கள். மெடிக்கல் செக்கப் போயிருக்கீங்க? மெடிக்கல் செக்கப் கிடையாது. என்ன எதோ சொல்லியிருந்தாங்க பிரியங்கா சிஸ்டர். மெடிக்கல் தான் முடிஞ்சுதா?
ஹலோ. ஆ.
முடிஞ்சுதா சொல்லுங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சபரிமலை ஐயப்பனை வந்து நல்லா தரிசனம் பண்ணீங்களா?
ஹலோ.
சொல்லுங்கள்.
ஆ.
தேவாச்சல குட்டீஸ் உங்களுக்காக விடுகதை இது வந்திருக்கு பாருங்க. இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும், இவன் யார்?
இப்போ இறங்கிட்டியா?
தேவா, இது வந்து நம்மளுடைய சேகர் ப்ரோ தான் சொல்லியிருக்காரு.
அக்கா.
இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும், இவன் யார்?
ம் கை கழனி பக்கம் போனால் பூரா பொட்டை பொட்டை பொட்டையாக இருக்குது.
எஸ் எஸ் S K. நான் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஆ.
அப்படிங்களா? நாங்கள் வந்து விழுப்புரம் மாவட்டங்க. விழுப்புரம் மாவட்டம் முகையூர். சகோதரி லைக் போட்டாச்சு, போயிட்டு வரேன், குட் நைட். மிக்க நன்றி சகோ, மிக்க நன்றி லைவுக்கு வந்ததுக்கு.
ம்.
ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் லைவுக்கு வந்திருக்கீங்க, மறக்காமல் வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதுதான் போகணுமா?
யோசிங்க தேவா, யோசிங்க.
சரி.
இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும், இவன் யார்? சொல்லுங்க, ஆன்சர் சொல்லுங்க. இந்த விடுகதைக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து பதில் சொல்லுங்க. இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும், இவன் யார்? Let's save to your channels. Vishnu bro, நான் நல்லா இருக்கேன் அக்கா. நான் சாப்பிட்டேன் அக்கா. மெடிக்கல் செக்கப் மெடிக்கல் செக்கப் தான் போயிருந்தீங்களா? Okay super. Medical checkup எல்லாம் நல்லா போச்சு அக்கா. சபரிமலையில் ஐயப்பனை நல்லா பார்த்து விட்டேன் அக்கா. ஓகே ஓகே அக்கா. பக்கம்தான் இருக்காங்களா? ஓகே. ம் ஓகே ஓகே அக்கா. பக்கம்தான் இருக்காங்களா? ஓகே. ம் இங்கே தான் இருக்காரு நம்மளுடைய சேகர் ப்ரோ. சாப்பிட்டீங்களா விஷ்ணு ப்ரோ? டியூட்டியில் இருக்கீங்களா? வீட்டுக்கு போயிட்டீங்களா? இல்லை மறுபடியும் சென்னைக்கு டியூட்டிக்கு வந்திருக்கீங்களா? யார் யாருக்கு ரொம்ப ரொம்ப புரியலையே, என்ன சொல்கிறீங்க?
ம் இவன் நடுங்கும் இவன் யார்? அதுதான் வந்து விடுகதை. அதுக்கான பதில் வந்து சொல்லுங்க. க்ளூ எதுனா கிடைக்குமோ?
ம்
இங்கே தான் வந்து உட்காருங்களா? விஷ்ணு ப்ரோ, நான் சாப்பிட்டேன் அக்கா. நான் வீட்டில்தான் அக்கா இருக்கேன். இனிமேல் பொங்கல் முடிந்துதான் அக்கா ஒர்க் போவேன். நாளைக்கு போயிட்டு பாப்பாவை கூப்பிட்டு வந்துடுவேன் அக்கா. ஓ, இப்போ பிரியங்கா வந்து ஆமாம் நேற்று சொல்லியிருந்தாங்க,
என்ன சொல்லியிருந்தாங்க?
அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க.
பொங்கல்.
ம் நீங்கள் வர மாதிரி இருந்தால் நீங்கள் அவங்களை இட்டுனே வந்திருக்கலாம்ல வீட்டுக்கு. விஷ்ணு ப்ரோ
விஷ்ணு ப்ரோ
ஹாய் சொல்லுங்க விஷ்ணு ப்ரோக்கு.
நீங்கள் வரவே இல்லையே.
இதோ இருக்கார் பாருங்க.
அப்படியா? நான் சாப்பிட்டேன் அக்கா. நான் வீட்டில் தான் அக்கா இருக்கேன். ம் இனிமேல் பொங்கல் முடிந்து தான் அக்கா ஒர்க்கு போவேன்.
ஒர்க்.
நாளை போயிட்டு பாப்பாவை கூப்பிட்டு வந்துடுவேன் அக்கா. Okay okay. தேவா சந்தன் தெரியவில்லை அண்ணா.
அப்புறம் நேத்து ஒரு விடுகதை நீங்க கே சொல்லியிருந்தீங்கன்னு சொன்னீங்களே, கண்டிப்பா அந்த விடுகதை நீங்க சொல்லுங்க.
ம் அந்த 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 விடுகதைக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க. அந்த விடுகதைக்கு நாங்கள் ஆன்சர் பண்ணோம்.
ஆ, அது ஃபர்ஸ்ட் கொஷின் என்னன்னு சொல்லுங்க, விடுகதை என்னன்னு சொல்லுங்க.
ஓகே, என்ன விடுகதை சொன்னாங்க?
தெரியல, நம்ம வந்து அப்போ லைவ் முடிச்சுமா ஒரு விடுகதை சொல்லியிருந்தாராம்.
அப்படிங்களா? தெரியலையே.
ம் நீங்க அதை சொன்னீங்கன்னா இதுக்கான ஆன்சர்.
இனிய இரவு வணக்கம் விஷ்ணு ப்ரோ. இனிய இரவு வணக்கம் தேவா செல்லக்குட்டி. இனிய இரவு வணக்கம் பிரியங்கா. பிரியங்கா வந்தாங்களா?
பிரியங்கா இல்லை, பிரியங்கா அங்கே இருக்காங்க.
இல்லை, சாரி.
என்ன விடுகதை சொன்னீங்க நீங்க? இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும் இவன் யார்? இவன் வாளுக்கு வையகமே நடுங்குமா?
நடுங்கும் இவன் வாளுக்கு மையகமே நடுங்கும்.
இடியா?
இடிக்க வாழுக்கு.
வாளுவா? இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும்.
கலாரவி அண்ணா அண்ணி சாப்பிட்டீங்களா?
இதோ ம் ம், வணக்கம் வணக்கம். வாங்க கலாரவி சிஸ்டர் சகோ வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம். நாங்கள் சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஆம், கருப்பு சாமி
ம் கருப்பசாமி கருப்பசாமி சிவப்புசாமி.
கையில் வந்து அருவா வச்சிருக்காரு அதுக்கா? இல்லை நைனார பென் வச்சிருப்பாரு கத்தி அதுக்கா? அந்த வாள் அது இல்லையா இல்லையா?
அந்த வாளும் இல்லை, அறந்த வாளும் இல்லை.
அந்த அந்த கலாரவி உங்களுக்கான கொஷின்.
ஹாய் ஹாய் எங்கள் ஆருயர் அண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அருயிர் அண்ணா.
நல்லா இருக்கீங்களா அண்ணா? சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும் ப்ரோ.
சரி விஷ்ணு ப்ரோ, அண்ணன் வந்து ஆறு உயிர் அண்ணா. அப்ப அக்காவுக்கு எதுவுமே சொல்லலையே.
அக்கா வந்து ஏழாவது உயிர்.
<laughs> க
இனிய இரவு வணக்கம் விஷ்ணு ப்ரோ.
கலாரவி சிஸ்டர், ஒரு உங்களுக்கான ஒரு விடுகதை. ஆன்சர் தெரிஞ்சா பண்ணுங்க. இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும், இவன் யார்? தெரிஞ்சா ஆன்சர் பண்ணுங்க சிஸ்டர் அண்ட் ப்ரோ. இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும், அவன் யார்?
அக்கா நீங்கள் அழகா அனுசி அழகு அனுசியா அக்கா.
அப்படிங்களா? மிக்க நன்றி. எனக்கு அந்த அழகு அழகுலாம் ஒன்றும் தேவையில்லை, அன்புதான் வேணும்.
அண்ணா ஆறு உயிர் அண்ணா சொன்னீங்களே,
ஆறு உயிர் சொன்னீங்களே, அது மாதிரி ஏதாவது சொல்லுங்க.
ஆறு உயிர் சொன்னீங்களே, ஏழாவதா என்ன ஒரு உயிர் சொல்லுங்க.
<laughs> நம்ம தனசேகர் ப்ரோ தூங்கிட்டு இருப்பாரு.
ஆமாம், அவர் வந்து ஒர்க் போகணும், அதனால் தூங்கிட்டார். தெரியவில்லை அண்ணா அக்கா.
தெரியவில்லை அண்ணா. உங்க விடுகதையை சொல்லுங்க தேவா செல்லக்குட்டீஸ்.
ஆ தேவா செல்லக்குட்டி நேற்று என்ன விடுகதை போட்டீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தெளிவாக வந்து சொல்லுங்கள். அதுக்கான ஆன்சர் முடிஞ்ச வரையிலும் நாங்கள் சொல்கிறோம். இல்லைன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைப் லைவில் இருக்க அனைவரும் பார்த்து சொல்லுவாங்க கண்டிப்பாக. நம்மளுடைய அந்த விடுகதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன விடுகதை மேடம்? ஆ இவனுடைய வாளுக்கு இவன் வாளுக்கு வையகமே வடு நடுங்கும் அப்படின்றது தான் விடுகதை. அதுக்கான ஆன்சர் யாரும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும்.
உங்களுக்கு தெரியல ஆன்சரு? இல்ல தெரிந்த தெரிஞ்சும் சொல்ல மாட்டீங்க கேட்டா.
விஷ்ணு அக்கா பாப்பா ஐந்து ஐந்து டேஸ். ஆ மாமி வீட்டில் தான் இருக்காங்க. நாளைக்கு தான் அக்கா அங்கே போகணும், பாப்பாவை கூப்பிட போறேன் அக்கா.
சரிப்பா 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 சரிப்பா. சொல்லியிருந்தாங்க நேற்று பிரியங்கா சிஸ்டர் லைவுக்கு வந்தாங்க.
Rekha Pandian, where are you Rekha Pandian?
சொல்லியிருந்தாங்க.
Avinash bro எங்கே இருக்கீங்க? வாங்க லைவுக்கு. தூங்கிட்டீங்களா? ஆமாம், இந்தியன் டைம் இந்தியன் டைம் பிரகாரம் தூங்கிட்டு இருப்பீங்க.
கண்டிப்பா. ஆ கோவிந்தராஜ் ப்ரோ வந்து வீட்டுக்கு போயிட்டாரு.
கோவிந்தராஜ் ப்ரோ வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவினாஷ் ப்ரோ வீட்டுக்கு வந்திருக்காங்க, விஷ்ணு விஷ்ணு ப்ரோ வீட்டுக்கு வந்திருக்காங்க, கோவிந்தராஜ் வீட்டுக்கு வந்திருக்காங்க.
பொங்கல் லீவுக்கு. விஷ்ணு ப்ரோ நம்ம உங்கள் கோவிந்தராஜ் மாமா வீட்டுக்கு வந்திருக்கார்.
விஷ்ணு ப்ரோ, ரேகா பாண்டியன் எங்கே இருக்கீங்க ரேகா பாண்டியன்?
அந்த குட்டி நாய் ரெண்டு நாயை வந்து நாய்க்குட்டி பெரிய நாய் வந்து கடிக்குது. இது நிறைய வந்து வியூஸ் போகாம இருக்குல்ல, அதெல்லாம் வந்து.
இல்லை
ஆமா.
என்ன ஒரு இல்லை. அக்கா நான் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அக்கா?
நம்ம வீட்டுல வந்து அக்கா நான்
அக்கா நான் நீங்கள் அக்கா நான் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
அக்கா நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நம்ம வீட்டுல வந்து இன்னைக்கு தக்காளி சாதம், சப்பாத்தி.
அக்கா நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
ம். ஆனா சேகர் ப்ரோ வந்து விருந்து சாப்பிட்டாரு. விருந்து சாப்பாட்டுக்கு போயிட்டு வந்தாரு.
ஹாய்,
அவங்க அம்மா எங்க தான் விட்டு போவாங்க தெரியல. அந்த குட்டி நாயோட அம்மா.
அது அது பசிக்கு போகுது, என்ன பண்ணப்பா?
அழகர்.
Ajay Azhagar, Ajay Azhagar hi sister, hello வணக்கம்.
hi. வணக்கம் அஜய் அழகர். வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம் அஜய் அழகர். எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள்.
தவளை தவளை தவளை
சாப்பிட்டீங்களா? ஃபஸ்ட் டைம் நம்மளோட லைவுக்கு வந்திருக்கேன். நீங்கள் மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி லைவ் வந்து லைக் பண்ணுங்கள். எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா?
விகே சாரி விஷ்ணு அக்கா என்று பெங்களூர்ல என்னைய
அதுக்கு முன்னாடி விஷ்ணு. குட்டி நாய்.
குட்டி நாய் என்னைய கடித்து விட்டது அக்கா பெங்களூரில்.
என்ன சொல்கிறீங்க?
ஜாக்கிரதையாக இருங்கள் அக்கா, நீங்களும் அண்ணாவையும் தம்பிகளையும் பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள் அக்கா. ஒரு நாள் பெங்களூர் டியூட்டி தானே போயிருந்தாரு, அங்கே தான் நாய்க்குட்டி கடிச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாரு.
ஆ ஆ, ஆ. நாய் குட்டி கடிச்சிச்சா? நாய் குட்டி கடிச்சிச்சா?
ம்
ஊசி போட்டிங்களா ப்ரோ?
ப்ரோ தடுப்பூசி போட்டிங்களா? Nitish I am in house. Wow super. Hi hello வணக்கம், இனிய இரவு வணக்கம்.
நிதிஷ்.
வி கே என் நாராயணன் அவர்களுக்கு இனிய இரவு வணக்கம். இனிய லைவ் நம்முடைய லைவில் இருக்கும் அனைவருக்கும் நம்முடைய லைவில் இருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இனிய அட்வான்ஸ் பொங்கல் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஓகே ம் தேவா, ஒரு உடம்பு இரண்டு மூளை என்ன என்ன உயிரினம் சொல்லுங்கள் அண்ணா அக்கா.
தேவா அண்ணா கேட்டிருக்காரு பாருங்க.
ஒரு உடம்பு இரண்டு மூளைகள் உள்ள உயிரினம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு.
ம்.
அதுக்கான ஆன்சர் யாருன்னா தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள்.
இரண்டு மூளையா?
ஆமாம், எங்களுக்கு தெரியலை, சாரி மன்னிக்கணும். சாரி எனக்கு தெரியலை, சிஸ்டருக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை எனக்கு இருந்தாலும் இருக்கலாம்.
கண்டிப்பாக.
ஒன்னே இருக்கான்னு தெரியல ஒரு மூளை.
ஐயப்பா. விஷ்ணு அண்ணா, நான் தடுப்பூசி போட்டேன் அண்ணா, இன்று தான் அண்ணா கடித்தது.
கண்டிப்பா நிதிஷ் நிதிஷ் லைவ் பார்த்துருந்தா கண்டிப்பா ஆன்சர் பண்ணுங்க. இன்னைக்கு தானா?
மெடிக்கல் செக்கப் போகிற அப்போ. ஓ ஆக்சுவலாக வந்து திரும்பி வந்து அவர் வந்து மெடி ஜாயின் பண்ணணும், மெடிக்கல் செக்கப் பண்ணணும்.
ஓ!
அதனால் பெங்களூருக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. மெடிக்கல் செக்கப் போகலே நாய் கடிச்சதுனால இப்போ திரும்பி ரீசெக்கப் பண்ணணுங்களா சொல்லுங்கள்.
மெடிக்கல். நீங்க கவனமா போறதானே விஷ்ணு ப்ரோ.
அண்ணா நான் தடுப்பூசி போட்டேன் அண்ணா, என்று மெடிக்கல் செக்கப்.
எனக்கு அதனாலே வந்து உண்மையாலுமே இந்த நாய், இந்த பூனை அதெல்லாம் வந்து ரொம்பவே எனக்கு பிடிக்காது. எனக்கு நாய், பூனைலாம். டிவி ஓடுது.
தேவா செல்லக்குட்டி, நம்மளுடைய அந்த விடுகதை சொல்லியிருந்தீங்க இல்லையா, இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும் அப்படின்ற அந்த விடுகதைக்கான ஆன்சர் வந்து தேள்.
ம்.
அந்த தேளுடைய தேளை பார்த்தாலே வந்து யாரும் வந்து பயப்பட மாட்டாங்கன்றதுக்கு எல்லாருமே பயப்படுவாங்க.
கொடு.
அதுதான்
மண்புழு. மண்ணுல வாழுமா மண்புழுவா? இல்ல மணவெளி பாம்பு.
ஆ மண்ணொலி
மண்வெளி பாம்பா? மண்ணொலி பாம்பு இல்ல மண்புழு ரெண்டுல தான் சொல்லுங்க.
மண்ணொலி பாம்பு.
This is correct answer. Okay, லைவுக்கு வந்த அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். மீண்டும் நாளை லைவில் பார்க்கலாம். சொல்லு சொல்லுங்க. ஏன்னா எனக்கு தெரியாது.
அந்த டாக்டரோட டாக்டரோட நின்னது அக்கா ஓரமாக தூக்கி விடலாம் அப்படின்னு பைக்கை நிறுத்தி விட்டு போனேன். அது கையில் கடித்து விட்டது. அண்ணா ரோட்டில் நின்னுது அந்த டாகு, ரோட்டில் நின்னுது.
போறீங்களா?
அக்கா ஓரமாக தூக்கி விட்டுடலான்னு போனால் கடிச்சிச்சு அப்படின்னு சொல்றாரு.
ஓ, நாய்க்கு ஹெல்ப் பண்ண போனாரு, நாய்க்குட்டி கடிச்சிடுச்சு.
பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் ஆனது உண்மையிலே. அது மாதிரி பாவம் பார்த்து அந்த நாய்க்குட்டியை தூக்கி ஓரமாக விட போனாக்கா அது கடிச்சிச்சு.
அது தூங்கி வந்துருமா? சரி, ஃபீல் பண்ணாதீங்க விஷ்ணு ப்ரோ, சரியாயிடும்.
கரெக்டான ஆன்சர் அக்கா. Okay, super super super. மண்ணொல்லி பாம்பு. வாவ், அதான் நான் சொன்னேன், எனக்கு தெரியாது சொல்லிட்டேன்.
ம்.
ஒரு வேலை சிஸ்டருக்கு தெரியும் அப்படின்னு நினச்சேன். கரெக்டான ஆன்சர் சொல்லிட்டாங்க. சூப்பர். ஒரே ஒரு குழு கொடுத்தீங்க, சூப்பராக கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டாங்க. Okay, super, thank you, very brilliant, wow, super.
உலக அதிசயம். எட்டு என்னதுங்க? சாரி பி என்னதுங்க? ஆ மண்வெளி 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 பாம்பு. Okay okay, super bro, super super. Okay, லைவுக்கு வந்த தேவாச்சல குட்டீஸ் மிக்க நன்றி. விஷ்ணு ப்ரோ ரொம்ப ரொம்ப thanks. இதுக்கப்புறம் எங்கேயுமே வந்து ஓரளவுக்கு சேஃபாக இருங்க, பார்த்துடுங்க. ஒரு விடுகதை தேடுறீங்களா? நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா?
சொல்லுங்கள்.
கேட்குறேன்.
எஸ், ஹாய் ஹலோ.
ஹாய்.
நாங்கள் வந்து விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து நம்மளுடைய லைவ் இருக்க நம்மளுடைய சிறியத ஒரு கிராமம் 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 தான்.
கிராமம் கிராமம்.
பாய் அக்கா அண்ணா. ஓகே, லைவுக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். நம்முடைய லைவுக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Okay, tata, bye, see you. மீண்டும் நாளை சந்திப்போம்.
Good night.
நாளை தவறாமல் ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக வாங்க.
ம்.
நைட்டு இரவு ஒன்பது மணிக்கு எல்லாரும் சாப்பிட்டுட்டு வந்துடுங்க. ஓகேங்களா? இல்லை அப்படின்னா தான் கொஞ்சம் டைம் எடுத்து தெம்பாக பேசலாம், அதனால். ஓகேங்களா? ஓகே.